தான். நான் உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், யாரு இந்தியாவுல இந்தியன்? யாராவது ஒருத்தனை சொல்ல சொல்ல நான் இந்தியன். ஏதாவது பைத்தியக்கார பையன் தமிழல்ல பல லூசு பையன் கிடப்பான், அவன் பேசிட்டுப்பான் நான் தமிழன், நான் இந்தியன், நான் இந்தியன், இந்தியன் பேசிட்டுப்பான். யாராவது இங்க இருக்கிறதுல போய் மும்பையில போய் நின்னுக்கிட்டு நீங்க யாருன்னு கேட்கும்போது நான் இந்தியன்னு சொல்லு. அங்கிருந்து நகர்ந்து கல்கத்தா போ, அங்க போய் நீ யாருன்னு கேட்பேன் இந்தியன்னு சொல்லு. அப்படியே ஆந்திராவுக்கு வா, நீ யாருன்னு கேட்பேன் நீ இந்தியன்னு சொல்லு. அப்படியே கேரளாவுக்கு போ, இந்தியன்னு சொல்லு. பக்கத்துல இருக்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சேர்த்து விட்டு போவான். எவன் இங்க இந்தியன்? எவனுமே இந்தியன் இல்லை. மராட்டிய மண்ணிற்கு போனா அவன் மராட்டியன் என்றுதான் சொல்லுவான். கேரளாவுக்கு போங்க, நாங்கள் மலையாளிகள் என்றுதான் சொல்லுவான். இங்க வந்து பாரு, ஈனப்பை பல பேர் கிடப்பான், நாங்க இந்தியர்கள் என்று சொல்லுவான். நீ சரியான ஆள்ரா, சரியான இந்தியன். இந்த நாட்டை பிரதமர் அந்த ஆண்டு காட்டுறான், நானும் இந்தியன் தான் சொன்னா பாப்போம். வாய்ப்பு இல்ல. உலகத்தில் மொழி தோன்றி இரண்டு லட்சம் ஆண்டுகள், என் தாய்மொழி தோன்றி ஐம்பதாயிரம் ஆண்டுகள். இயேசு கிறிஸ்து பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கில மொழி உருவாகிறது. அதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எனது அன்னை தமிழ் மொழிக்கு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் இருக்கிறது. ஒரு மொழி தனக்கேயான இலக்கணம் கண்டிருக்கிறது என்றால் அதன் வேர் எவ்வளவு ஆழமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அவ்வளவு பெருமை மிக்க, அவ்வளவு சிறந்த பரந்த எனது தாய்மொழி தமிழிலே உனது பாராளுமன்றத்தில் பேச முடியாது என்றால் அப்புறம் நான் என்ன இந்தியன்? என்ன இந்தியன்? இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமே போராடி பெற்ற சுதந்திரமா? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? இல்ல. அப்ப நாங்க எங்க கட்டபொம்மனின் தூக்கு, எங்க கப்பலோட்டிய தமிழனின் தியாகம், எங்கள் மாமன்னன் மருதுபாண்டியனின் தூக்கு, என் பாட்டன் தீரன் சின்னமலையின் தூக்கு, என் பாட்டன் பூலித்தேவன் சுந்தரலிங்கனால் அழகுமுத்துக்கோனினுடைய போர், அவன் சிந்திய ரத்தம், அவனது மரணம், இதெல்லாம் எங்கடா போய் சொல்லுவீங்க? இதெல்லாம் என்னது? அப்ப நாங்கள் சிறைப்பட்டது, வதைப்பட்டது, மிதிப்பட்டது, செத்தது, அதுக்கெல்லாம் ஒரு பதிலும் இல்லை. நான் இந்திய, மலேசியால நான் மட்டும்தான் இருந்தேனா? நான் மட்டும்தான் வாழ்ந்தனா? பர்மாவில நான் மட்டும்தான் வாழ்ந்தனா? வேற எவனும் இந்திய நாங்க வாழலையா? பர்மாவில் என்னை அடித்து அகதிகளாக எதிரிகளாக விரட்டுகிற போது இந்த மண்ணிலிருந்து தமிழர்களை தவிர எவருமே அந்த மண்ணில் வாழவில்லையா? இருந்தான். எவனாவது ஒருவன் எழுந்தானா? எப்படா என் இந்திய சகோதரனை அடிப்பாயின்னு கேட்டானா? கேட்கல. மலேசியால என்னை அடிச்சான், அங்க சீக்கியன் இருக்கிறான், மராட்டியன் இருக்கிறான், மலையாளி இருக்கிறான், கன்னடர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் தான் வாழ்றாங்க. இந்தியர்கள் ஒருவன் எழுந்து எப்படியடா என் இந்திய சகோதரனை அடிப்பாய் என்றவனாவது கேட்டானா? கேட்கல. ஏன் கேட்கல? அது இந்திய இல்ல, அதனால கேட்கல. இதுல என்ன வியப்பு இருக்குது? சரி, இந்திய, நானும் இந்திய. ஐநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக இந்திய கடல் எல்லையில மீன் பிடிக்க போகிற போது என் தமிழ் சொந்தங்களை சிங்கள இனவெறிக்கார் கடற்படை ராணுவம் சுட்டு வீழ்த்துகிறதே, எப்படியா என் இந்திய மீனவனை சுட்டாய் என்று எவனாவது ஒருவன் கேட்டானா? பக்கத்தில் இருக்க மலையாளத்துல, பக்கத்தில் இருக்க கர்நாடகால, பக்கத்தில் இருக்க ஆந்திராவில, அதுக்கு அங்கிட்டு இருக்கிற மகாராஷ்டிராவில எவன்டா கேட்டான்? யார் இந்திய? நாங்க நம்பித்திருந்தோம், நாம் இந்தியர் என்று பேசித் திரிந்தோம், பிதற்றி திரிந்தோம். உலகளாவி நேசித்தோம், உலக இலக்கியங்களை எல்லாம் வாசித்தோம். மார்க்சியந்தார்க்கின் தாயை நாங்க படிச்சிட்டோம். பெருமையா எங்க பிள்ளைக்கு மார்க்சியம் காக்கி, மதம் காக்கி பேர் வச்சோம். உலக புரட்சியாளர்களின் வரலாறை படிச்சிட்டோம். Lenin, Stalin, Engels, Ingersoll, Plato, Aristotle என்று பேர் வச்சோம். பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா என்றெல்லாம் பேர் வச்சோம். இன்னும் வச்சு திருறோம். சாக்ரடீஸ் பேர் வச்சோம், அலெக்சாண்டர் பேர் வச்சோம், நெப்போலியன் பேர் வச்சோம். உலகத்துல பெரிய வீர நெப்போலியன், பெரிய வீர அலெக்சாண்டர் எங்கள் பிள்ளைகளுக்கு பேர் வச்சோமே. உலகத்தின் தலை சிறந்த வீரன் என் அண்ணன் பிரபாகரன் பேரை வளர வச்சானடா. உலகம் பூரா எங்களை பயங்கரவாதின்றான், பயங்கரவாதின்றான். கார்ல் மார்க்ஸ் பேர வச்சோம், ஏங்கல்ஸ் பேர வச்சோம். எவன்டா என் பாட்டை வள்ளுவன் பேர வச்ச? எவன் வச்ச? எங்கள் தோழர் ஜீவானந்தம் பேர எவனா வச்சிருக்கானடா ரஷ்ய நாட்டுல? எங்க சிங்காரவேலர் பேர வச்சிருக்கானடா அவனாவது? என்னடா பொது உடைமை? எல்லா சர்வதேசியம் பேசணும். கியூபாவுல கரும்பு வெட்டுற விவசாயிக்கு கூலி வயிறு கட்டு போராடணும்டா இந்த மண்ணுல. கொத்து கொத்தாயின் இனத்தின் தலை வெட்டும் போது கியூபாவுல ஒரு குரல் இருந்ததாடா அந்த நாட்டுல? புரட்சியாள புத்த பூமி. அதே வழியிலே எமது தாய்நிலத்தை விடுதலை செய்ய போராடிய போது திரும்பி கூட பார்க்காது இருந்தது. ஏன்? என்ன சர்வதேசியம்? எங்களை போல உலகம் தழுவி நேசித்த ஒரு இனம் உண்டா? சொல்லாப்ப ஒருத்த உண்டா? யுத்தம் நடந்து கொண்டிருக்குதே, எந்த நேரமும் தலையில குண்டு விடலாம் சாவம். அந்த நிலையிலும் சோமாலியாவின் பசிக்கு எலும்பும் தோலுமாக வத்திய வயிறோடு பஞ்சடஞ்ச கண்ணோடு சுருங்கி கிடந்த குழந்தையின் படத்தை தெருவில ஒட்டி இந்த தேசத்திற்கு உதவுங்கள், இந்த மக்களுக்கு உதவுங்கள் என்று என் சொன்ன தலைவன் சொன்ன ஒரு வார்த்தைக்கு அந்த நிலையிலும் பணம் திரட்டி கொடுத்த மக்களடா என் தமிழீழ மக்கள்.
அந்த சோமாலியா நாட்டின் பட்டினிக்கு என் மொத்த இனமும் பட்டினி கிடந்ததரா. இன்னைக்கு வரைக்கும் பேசுறமே சோமாலியா சோமாலியா என்று. ஹிரோஷிமா நாகசாகியில் விழுந்த குண்டு எங்கள் தலையிலும் தானடா விழுந்தது. இரட்டை கோபுரம் இடிஞ்சு விழுந்து செத்த போது எங்க வீட்டிலையும் தானடா இளவு விழுந்தது. எதுக்கு நாங்க அழல? எதுக்கு அழல? உடல்ல எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண்ணழுவது போல உலகத்தில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் என் மண் அழுதது. என் அன்பு மக்களே, இதை புரிந்து கொள்ள வேண்டும். மைக்கேல் ஜாக்சன் என்ற ஒரு நடன கலைஞர் செத்ததுக்கு உலகம் பூரா கூடி அழுதது. என் மொத்த இனமும் செத்ததற்கு உலகத்தில் ஒருவன் கூட அளவில்லையே என் அன்பு மக்களே. அந்த கோபம், அந்த ஆறாத வழி, எவனவன் மாந்தநேயம் பேசுகிறானோ அவனையெல்லாம் வெறுக்க வைக்கிறது. வல்லாதிக்க திமிரில் எவனவன் திரிகிறானோ அவனை அழிக்க துடிக்கிறது. இந்தியா, இந்தியா எனது அரும் தேசம், எங்கள் உயிர் தேசம் என்று நாங்கள் நேசித்த பூமி தமிழர் என்கிற தேசிய இனத்தின் உணர்வுக்கு சிறு மரியாதை கூட கொடுக்காது என் தாய் நிலத்தை அழித்து தரிசாக்கி நிறுத்தி இருக்கிறது தமிழீழ மண்ணில். ஒரு மரணமா, இரு மரணமா, ஒரு நூறா, இருநூறா, ஓர் ஆயிரமா, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரத்திற்கு மேலான உயிர் பலி. நாடே சுடுகாடானது. ரத்த சகதியிலே என் ஈழ மண் நனைந்தது. என் அண்ணன் கடற்படை தளபதி சூசை அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கும் பிணமடா தம்பி, எங்கும் பிணம். இருபத்தி ஆயிரத்திற்கு மேலான மக்கள் அறகுறை உயிரோடு காயம்பட்டு கிடக்கிறார்கள். அவர்களை பதுங்கு குழி என்கிற பங்கருக்குள்ளே பதுக்கி வச்சிருக்கிறோம், அடிச்சு பிடிச்சிட்டு கிடக்குதுகள் என்று சொல்றார். என்ன செஞ்சா சிங்களம்? என்ன செஞ்சா? இந்திய ராணுவ உதவியோடு சாலையை சமப்படுத்துகிற புல்டோசர் என்ற எந்திரத்தை வைத்து என் அன்பு மக்களே உயிரோடவே இருபத்தி ஆயிரம் பேரையும் நசுக்கி சமப்படுத்திக் கொள்றான். ஒரு தணல கதறணும், நெஞ்சு வெடிக்கிறவரை கத்தணும், போராடணும், மண்டிட்டோம், மருகணும், கண்ணீர் வடித்தோம், துடித்தோம். ஒரு வய திரும்பி பார்க்கல.
நாங்க இந்தியர்கள். எங்கள் உணர்ச்சிக்கு ஒரு சிறு மரியாதை. இந்தியன் என்று நம்பி இருந்தோம். இருந்ததன் விளைவு எனக்கான நதிநீர் உரிமை பங்கில்லை. வருங்காலத்தின் பிரதமர், இந்தியாவின் இளம் தலைவர், எழுச்சிமிக்க நாயகர் அருமை சகோதரர் ராகுல் காந்தியிடே பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், what about Kaveri issue? No Kaveri no issue என்கிற. காவிரியில எனக்கான நதிநீர் உரிமை எங்கடான்னா காவிரியே இல்லை, அதுல பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு பிரதமராக்குனா நாங்க நக்கிக்கிட்டு தான் இருக்கணும். என்னது இது? நாங்க ஒண்ணும் செய்ய போறதில்ல. No Kaveri no issue, no Congress no vote. காவிரியில தண்ணி தரல, ஆனாலும் நாங்க இந்தியர்கள். தண்ணி குடு, தமிழனுக்கான நதிநீர் உரிமையை பங்கிட்டு குடு என்று கன்னடனுக்கு சொல்ல வக்கில்ல இந்த நாட்டிற்கு. அந்த துணிவில்லை, அந்த நேர்மை இல்லை. ஆனாலும் நாங்கள் இந்தியர்கள். எனது அன்பு மக்களே, முல்லை பெரியார்ல தமிழனுக்காக கட்டப்பட்ட அணை, கல்லல் சுமந்து சாந்து உழைச்சி கட்டியவன் தமிழன். கட்டியது இந்த நாடல்ல, பென்னிக்குக் என்கிற வெள்ளக்காரன் சொந்த சொத்தை வித்து விட்டு வந்து காஞ்சு கிடக்கிற மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திற்கு தண்ணி வரட்டும் என்று வறண்டு கிடக்கிற மக்களின் வாழ்க்கையில் வலிமை வளமை வரட்டும் என்று கட்டி தந்தான். எனக்கு தண்ணி வரல. நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி அணையை உயர்த்தி தமிழருக்கான நதிநீரை கொடுன்னா இன்னொரு அணை கட்டி தருவனே ஒழிய இதிலிருந்து தரமாட்டேங்கிறான். குடு என்று ஓங்கி சொல்ல முடியாத நாடு. இறையாண்மை பேசுகிறது, தேசிய ஒருமைப்பாடு பேசுகிறது. ஆனாலும் என் அன்பு மக்களே, நாம் இந்தியர்கள். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை ராணுவத்தில் ஒன்றை வைத்திருக்கிற இந்தியா தன் நாட்டு கடல் எல்லைக்குள் மீன்பிடிக்க போகிற தன் நாட்டின் குடிமக்களை பாதுகாக்க முடியவில்லை. எல்லை தாண்டி போனால் சுடத்தான் செய்வான், நான் ஒன்னும் செய்ய முடியாது என்று தன் கையாலாகாத தினத்தை கைவிரித்து காட்டுகிறார். இதை விட கேவலம் உலகத்துல ஒண்ணும் கிடையாது. ஐநூறு பேர் இல்ல, இன்னும் ஐயாயிரம் பேர் இந்திய கடல் எல்லையில் மீன்பிடிக்க செல்லுகிற போது செத்தாலும் என் அன்பு சொந்தங்களே, நாம் இந்தியர்கள்.
இப்படித்தான் நாம் நம்பி இருந்தோம். என் தாய்மொழி இல்லாது வங்க மொழியிலே என் தேசிய கீதம் வந்த போதும் நாம் பாடித்தான் திரிந்தோம். ஏன்? நாம் இந்தியர்கள். ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எனது தேசிய மொழி தாய்மொழி தமிழ் இருந்த போதும், தமிழன் ஒவ்வொருவனுக்குமான தேசிய மொழி இந்தியாக இருந்த போதும் நாங்கள் எதிர்க்காது இந்தியர்களாகவே இருந்தோம். எல்லா உரிமையும் போச்சு. கடைசியா என் பாட்ட சொத்து கச்சத்தீவு எந்த தமிழனுடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்காம எவனுடைய கருத்தையும் கேட்காம எடுத்து என் இன எதிரி சிங்களனுக்கு கொடுத்தது இந்த அரசு. அதை கேட்க துப்பு இல்லை. கச்சத்தீவை திருப்பி எடுங்க. எஸ் எம் கிருஷ்ணா ஐயா சொல்றாங்க, கொடுத்தது கொடுத்ததுதான். அது என்ன உங்க ஆத்தா விட்டு சொத்தா? என் தாத்தா விட்டு சொத்தது. கொடுத்தது கொடுத்ததுனா எப்படி? மீன் பிடிக்க போகும் போது சாகர மீனவன் கன்னட மீனவன் வந்தான். இந்த வார்த்தை நீங்க சொல்லுவீங்களா? ஒரு கன்னட சுடப்பட்டு செத்தா நீங்க இதை சொல்லுவீங்களா கொடுத்தது கொடுத்ததுன்னு? அப்ப நாங்க என்ன செய்வோம்? கச்சத்தீவை திருப்பி எடு, கச்சத்தீவை திருப்பி எடு என்று போராடுவோம். நீ எடுக்க மாட்ட. அடுத்த நாள் மறுபடி சோறுட்டி அடிப்போம். அடுத்த நாள் மக்களை திரட்டுவோம், போராடுவோம். காஷ்மீரை பிரிச்சு கொடு, காஷ்மீரை பிரிச்சு கொடு, காஷ்மீரை பிரிச்சு கொடு என்று போராடுவோம். உடனே என்ன செய்வ? என்னை கைது செய்வ. ஏன் செய்வ? நான் பிரிவினைவாதி. நான் பிரிவினைவாதி என்றால் எனது பாட்டன் சொத்து, என் தாத்தன் சொத்தை கச்சத்தீவை எடுத்து கொடுத்தவன் எவனோ அவன் தான் இந்த நாட்டின் முதல் பிரிவினைவாதி. அவன் தான் இந்த தேச துரோகி. காஷ்மீரை பிரிச்சு கொடு, அது வலிக்குது, கடுக்குதுன்னா கச்சத்தீவை திருப்பி எடு என்று நாங்க போராடுவோம். இந்திய இறையாண்மைக்கும் இந்திய தேசியத்திற்குமான கட்சி காங்கிரஸ். இல்லாத திராவிடன் என்ற இனத்திற்கான கட்சி இங்க இருக்குது கர்மம். ஆனால் இருக்கிற தமிழன் என்ற தேசிய இனத்திற்கு ஒரு கட்சி இல்லை. சாதிக்கு ஒரு கட்சி, வீதிக்கு ஒரு கட்சி, மதத்திற்கு ஒரு கட்சி, எல்லாத்துக்கும் இருக்கிற கட்சி எனது இனத்திற்கென்று, அதன் உரிமைக்கென்று, அதன் உணர்வுக்கென்று, அதன் உணவை பாதுகாக்க, அதன் உயிரை பாதுகாக்க அரணாக ஒரு கட்சி இந்த மண்ணில் இதுவரை இல்லை. அது தொடங்கப்பட்டது நாம் தமிழர் என்கிற கட்சி. இது நாங்க தொடங்கல. இந்த மண்ணின் மகன் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள், தமிழர் தந்தை என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்ட ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள், தினத்தந்தி பத்திரிகையினுடைய நிறுவனர். அவங்க தொடங்கினாங்க. அவர் நோக்கம் புனிதமானது.
அவர் பாதை சரியானது, அவர் பயணம் மிகச் சரியானது. ஆனால் ஒரு கெட்ட வாய்ப்பாக அந்த பயணம் இடையிலேயே நிறுத்தப்பட்டு விட்டது. அவர் இடத்திலே கேட்டார்கள், உங்களுக்கு பிறகு இந்த கட்சியையும் நான் விட்டுவிட்டாலும் வழி வழியே வருகிற என் வீரத்தமிழ் பிள்ளைகள் இந்த கட்சியை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னார். எந்த நோக்கத்திற்காக தொடங்கினாரோ அந்த நோக்கம் அப்படியே. எமக்கென்று ஒரு நாடு பரந்து விரிந்து கிடக்கிற இந்த பூமி பந்திலே என் அன்பு மக்களே, நமக்கென்று ஒரு நாடு. நம்மிலும் எண்ணிக்கையில் குறைவானோ, நம்மிலும் நிலப்பரப்பிலே சிறிய அளவிலே வாழ்கிற இனங்கள் எல்லாம் தனித்தனி நாடுகளாக சுதந்திர பிரகடனம் பெற்று உயர்ந்து உன்னதமான கௌரவத்தோடு வாழ்கிற போது நாம் ஏன் இரண்டு தாய்நிலம், ஒன்று Tamilnadu இன்னொன்று தமிழீழம் என்று இரண்டு தாய் நிலங்களை வைத்துக் கொண்டு பனிரெண்டு கோடிக்கு மேலாக பரவி வாழ்கிற தமிழர் என்கிற தேசிய இனம் இந்த உலகத்தில் தனக்கென்று ஒரு நாடடைந்து வாழக்கூடாது. தலாய்லாமா நாடு கேட்டால் ஆதரிக்கிற இந்தியா தமிழர்கள் நாடு கேட்டால் தடுக்கிறது. இதுதான் பிரச்சனை. பாலஸ்தீன விடுதலையை ஆதரித்து பேசுகிற இந்தியா பக்கத்திலே இருக்கிற என் தாய் தமிழீழ விடுதலையை தடுக்கிறது. இதுதான் கொடுமை. திராவிடர் என்று பேசுறோம், நாங்கெல்லாம் திராவிட குடும்பம். கன்னடர், தெலுங்கர், மலையாளிகள், தமிழர் எல்லோரும் நாங்கள் திராவிட திராவிட இனம், திராவிட பிள்ளைகள் என்று பேசுறோம். இங்க இருக்கிறான் ஈழத்துல சாகுறேன், ஒருத்தர் ரெண்டு பேரா சாகுறேன். ஒன்றரை வருஷம் இறுதி யுத்தம் நடந்தது, கொத்து கொத்தா செத்து விழுந்தான். பிஞ்சு குழந்தைகள் கருகி கிடந்துச்சு, வயதான பெற்றோர்கள் எல்லாம் அப்படியே செத்து செத்து கிடந்தாங்க. பக்கத்துல இருக்கிற கேரள தேசத்திலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர், அருகில இருக்கிற ஆந்திராவிலிருந்து ஒரு அறிக்கை, அதுக்கு பக்கத்தில் இருக்க கர்நாடகாவிலிருந்து ஒரு கண்டனம். எனது அன்பு மக்களே, சாகிறவன் செத்து விழுகிறவன் தமிழன் என்று பார்க்கவில்லை என்றாலும் சக மனிதன் சாகிறானே என்ற ஒரு மனிதநேய அடிப்படையில், ஒரு மனிதநேய அடிப்படையில் ஒரு வார்த்தை நிறுத்தா அந்த போற என்று எவனாவது சொன்னதுண்டா? எல்லாரையும் நேசித்து நேசித்து உலகம் தழுவி நேசித்து இந்தியா எனது நாடு யாடு என்று நம்பி, நாங்களெல்லாம் திராவிடர் திராவிடர் என்று நம்பி, கடைசியாக என் இனம் மொத்தமும் செத்து விழுந்த போது செய்வதெரியாது தவித்த போதுதான் உணர்ந்தோம் என் மக்களே, இல்லை இல்லை நாங்கள் தமிழர்கள் என்று.
கடைசியாக என் மொத்த இனமும் பிணமாக விழுந்த போதுதான் எங்களுக்கு எங்களுக்கு உணர்ச்சி வந்தது, நாம் தமிழர் என்று முடிவு செய்தோம். உலகத்தில் எனக்கு என்னை தவிர யாரும் இல்லை, என் இனத்திற்கு எங்களை தவிர யாரும் இல்லை. எமது விடுதலை எமது கையிலே. எனக்கான உணவை நானே எடுத்து உண்பது போல, எனக்கான மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல, எனக்கான விடுதலையை நானே போராடி வெல்வது என்று முடிவெடுத்துத்தானே அன்பு மக்களே, நாம் தமிழர் என்று திரளத் தொடங்கினோம். சேர்பியாவிலிருந்து வெறும் பத்து லட்சம் மக்களை கொண்ட கொசோவா விடுதலை அடைகிற போது பனிரெண்டு கோடி தேசிய இனம் திரண்டால் இந்த பூமி பந்தையை புரட்டி போடுகிற வலிமை வருகிற போது ஒரு உள்ளங்கை அழக நாடு என் தாய் நிலம் தமிழினம், அதை அடைய முடியாதா? என்னை அண்டி பிழைக்க வந்த சிங்களம் என் அன்னை நிலத்தை அபகரித்தால துடிக்கிற போது என் தாய் நிலத்தை மீட்டெடுக்க திராணியற்ற தமிழ் மறவர்களா இந்த மண்ணிலே? நினைச்சு பாருங்க. கடைசியா தான் முடிவெடுத்தோம், நாம் தமிழர். ஒன்னும் சரியில்லை. சாதிக்கு கட்சி வச்சு அந்த சாதியை முன்னேற்ற முடியாது. சாதியை ஒழிக்க போராடுற கட்சி தலைவன் நான் கேட்கிறேன், சாதியை ஒழிப்போம், உடன்படுறியா? முடியாது. ஏன்? சாதியை ஒழிச்சுட்டா கட்சி இருக்காது. சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பேசுகிற கட்சி தலைவரின் கொள்கை சாதி ஒழிக, தன் சாதி தவிர பிற சாதி, அதான் கொள்கை. சாதி ஒழியணும் எப்படி? தன் சாதி தவிர பிற சாதி ஒழியணும். யாரையா சொல்ல சொல்லு, வா ஒழிப்போம். சாதி எப்படி ஒழியும்? எப்படி ஒழி? அறிஞர் பெருமக்களே, பள்ளி கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற இளம் புரட்சியாளர்களே கவனியுங்கள். பல்லக்கை தூக்கினார்கள் முன்னோர்கள். பல்லை தூக்குகிற பல்லக்கு தூக்குகிற அடிமை முறையை ஒழிக்க போராடினார்கள். போராடியவன் ஒழிக்க முடியவில்லை, ஒழிக்க முடியல. பல ஆண்டுகளா இருந்தது. யார் ஒழிச்சது? பல்லக்கு தூக்காதவன், அந்த அடிமை நிலையில் வாழாதவன், எங்கேயோ இருந்து வெள்ளக்கார நாட்டுல காரை எதுவும் கண்டுபிடிச்சானா அவன் ஒழிச்சான். இங்க போராடின ஒழிக்க முடியல. எது ஒழித்தது? மாற்றம்.